பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மேல் அக்கறையுள்ள தேவன், நல்ல தகப்பன், நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிற கர்த்தர். பொருளாதாரத்தில் நாம் செழித்திருக்க வேண்டும், நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு போதுமானதிலும் அதிகம் உண்டாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவன் இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை கொடுத்து நம்மை அவர் பலப்படுத்துகிறார். நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களில் ஒரு பெரிய ஆசீர்வாதம், நீ உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்பதாக. என்று சொன்னால், அநேகர் தங்களுடைய சம்பாத்தியத்தை அவங்க சம்பாதித்து அதனை அனுபவிக்க முடியாமல் போகிறத நீங்கள் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டு இருப்பீங்க. ஒருவேளை ஞானம் இல்லாமல் அதை செலவு பண்ணினபடியினால தேவைகள் சந்திக்கப்படாமல் போயிருந்திருக்கலாம். அல்லது துன்மார்க்க வழியில் அதை சம்பாதித்து பாவ வழிகளிலே செலவு பண்ணுகிறதாக இருக்கலாம். அல்லது கெட்ட மனுஷர்கள் வஞ்சித்து ஏமாற்றி பணத்தை அபகரித்து கொண்டதாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்பதாக. அப்படின்னு சொன்னாக்கா சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் சாப்பாட்டுக்கே செலவு பண்ணிடுவீங்க என்று சொல்லி அவர் சொல்லலை. மாறாக உங்களுடைய உழைப்பின் பலனை நீங்கள் சாப்பிடுவீர்கள் என்பதாக கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஞானத்தை கொடுத்து சம்பாத்தியத்தை சரியான விதத்தில் செலவு பண்ண அவர் நமக்கு உதவி செய்கிறார். உங்களுடைய பணம், உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாப்பாக இருக்கும்படிக்காக கர்த்தர் செய்து விடுவார். வீண் செலவுகளை நீக்கி போட்டு உங்களுடைய செல்வத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறவர்களாக தேவன் நம்மை பலப்படுத்தி விடுவார். துன்மார்க்கர் அதை கண்ணமிட்டு திருடுகிறது இல்லை, உங்களை வஞ்சித்து ஏமாற்றி அதை அபகரித்துக் கொள்கிறது இல்லை. மாறாக நீங்கள் சந்தோஷமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் துதிப்பீர்கள். ஆனால் அதை யாருக்கு செய்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. முன் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில நடக்கிற மனுஷனுக்கு அதை செய்கிறாராம். பணம் சம்பாதிக்கிறது, அதை செலவு பண்ணுகிற காரியத்துல கர்த்தருக்கு பயந்து இருக்கிற மனுஷன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? துன்மார்க்க வழியில் அல்ல, பாவ வழியில் அல்ல, அல்லது ஏமாற்றி வஞ்சித்து வரக்கூடிய அப்படியான வருமானம் அல்ல. மாறாக கடினமாக உழைத்து கர்த்தருக்கு பயந்த வழிகளில வருமானத்தை சம்பாதிக்கிறதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் கர்த்தருடைய வழிகளில நடக்கிற மனுஷன் என்பதாக. பணம் சம்பந்தமாக கர்த்தருடைய வழியில நடக்கிறதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கர்த்தரை கனம் பண்ணுகிற விதமாக காணிக்கையும் தசமபாகத்தையும் ஆலயத்தில் விதைப்பதை குறித்து வேதவசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கர்த்தருடைய ராஜ்யத்தில் முதலாவதாக நாம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பணத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதித்து அவர் பாதுகாத்துக் கொள்கிறார். வீண் செலவுகள் அதில் வந்து விடாதபடிக்கு, துஷ்டர்கள் கெட்ட மனுஷர்கள் அதை வஞ்சித்து ஏமாற்றி விடாதபடிக்கு அதன் மேல தேவனுடைய பாதுகாப்பு இறங்கி வந்து விடுகிறது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு போதுமானதிலும் அதிகமானதை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அதனால தான் அவர் சொல்லுகிறார், நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும். இந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் தேவன் கொடுக்கிறார். விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுடைய தரித்திரத்தை மாற்றும்படிக்காகவே கல்வாரி சிலுவையில உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை நீர் ஒப்பு கொடுத்தீரே. அவர் எங்களுக்காக தரித்திரமானாரே. இன்றைக்கு கர்த்தாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களிலும் கூட தரித்திரங்கள் மாறட்டும், குறைவுகள் எல்லாம் நீங்குவதாக. கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற பிள்ளைகளாக இந்த நாளில் நீர் ஆசீர்வதிப்பீராக. பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கட்டும் கர்த்தாவே. கைகளின் பிரயாசத்தை சாப்பிட்டு நோயில்லாத குறையில்லாத ஒரு வாழ்வை வாழ கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.